வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் தொடரிய சரம் சம் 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 சப்தஸ்தானம் அமர் பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாம திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடலன் 886 மறு உலாவினும் என துவங்கும் சப்தஸ்தான தலத்து திருப்பூருக்கான இசை வடித்து பழனியாண்டவன் திருவிடும் சப்தஸ்தானம் அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர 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 முருகாச்சலம். தனன தானன தான தனத்தன தனன தானன தான தனத்தன தனன தானன தான தனத்தன தனதான. சருவியாரையும் வா என அழைப்பவர் பொருளிலே வெகு ஆசை பரப்பிகள் சகல தோதக மாயை படிப்பறை அணுகாதே சலசமேவிய பாதம் நினைத்து முன் அருணை நாடதில் ஓது திருப்புகழ் தனிய ஓகையில் ஓத எனக்கருள் புரிவாயே. அரிய கானகமேவு குரத்தி தன் இதழிலே சில நாளும் மனத்துடன் அடவி தோறுமே வாழ்இயல் பத்தினி மணவாளா. அசுரர் வீடுகள் நூறு பொடிப்பட உழவர் சாகரம் ஓடி ஒளித்திட அமரர் நாடு பொன்மாரி மிகுத்திட நினைவோனே. திருவின் மாமரம் ஆற்பழனப்பதி இலு சோறு அவை ஆளு துறைப்பதி திசையில் நான் மறை தேடிய முக்குடி விதியாதி விதி ஆதி சிரமம் மாநிலம் வீழ்தருமைப்பதி பதுமநாயகன் வாழ் பதினைப்பதி திருவையாறுடன் ஏழு திருப்பதி. பெருமாளே பெருமாளே. சலசமேவிய பாதம் நினைத்து முன் அருணை நாடதில் ஓது திருப்புகழ் தணிய ஓகையில் ஓத எனக்கருள் புரிவாயே. மறுவுலாவிடும் ஓதி குலைப்பவர் சமரவேல் எனும் நீடு விழிச்சியர் மனதிலே கபடூறு பரத்தையர் ரதி கேள்வர் ரதி கேள்வர் மதன நோடுரள் பூசல் இடைச்சியர் இளைஞர் ஆருயிர் வாழும் முலைச்சியர் மதுர மாமொழி பேசு குணத்தியர். தெருமீதே தெருமீதே சருவி யாரையும் வா என அழைப்பவர் பொருளிலே வெகு ஆசை பரப்பிகள் சகல தோதக மாயை படிப்பறை அணுகாதே சலசமேவிய பாதம் நினைத்து முன் அருணை நாடதில் ஓது திருப்புகழ் தனிய ஓகையில் ஓத எனக்கருள் புரிவாயே முருகா. அரிய கானக மேவு குறத்தி தன் இதழிலே சில நாளும் மனத்துடன் அடவி தோறுமே வாழ் இயல் பத்தினி மணவாளா. அசுரர் வீடுகள் நூறு பொடிப்பட உழவர் சாகரம் ஓடி ஒளித்திட அமரர் நாடு பொன் மாரி மிகுத்திட நினைவோனே. திருவின் மாமரம் ஆர் பழனப்பதி அயிலு சோரவை ஆளு துறைப்பதி திசையில் நான் மறை தேடிய முற்குடி விதியாதி விதி ஆதி சிரமு மாநிலம் வீழ்தருமைப்பதி பதுமநாயகன் வாழ்பதி நெய்ப்பதி திருவையாறுடன் ஏழு திருப்பதி பெருமாளே பெருமாளே. தெருமீதே சருவி யாரையும் வாயென அழைப்பவர் பொருளிலே வெகு ஆசை பரப்பிகள் சகல தோதக மாயை படிப்பறை அணுகாதே. சலசமேவிய பாதம் நினைத்து முன் அருணை நாடதில் ஓது திருப்புகழ் தணிய ஓகையில் ஓத எனக்கருள் புரிவாயே. திருவின் மாமரம் ஆர் பழனப்பதி அயிலு சோரவை ஆளு துறைப்பதி திசையில் நான் மறை தேடிய முக்குடி விதியாதி விதி ஆதி சிரமு மாநிலம் வீழ்தருமைப்பதி பதுமநாயகன் வாழ்பதி நெய்ப்பதி திருவையாறுடன் ஏழு திருப்பதி பெருமாளே அருள்வாயே பெருமாளே அருள் புரிவாயே. முருகா. தெருமீதே சருவி யாரையும் வாழ அழைப்பவர் பொருளே வெகு ஆசை பரப்பிகள் சகல தோதக மாய படிப்பறை அணுகாதே முருகா. சலச மேவிய பாதம் நினைத்து முன் அருணை நாடு அதில் ஓது திருப்புகழ் தணிய ஓகையில் ஓத எனக்கு அருள் புரிவாயே முருகா. அரிய கானக மேவு குறத்தி தன் இதழிலே சில நாளும் மனத்துடன் அடவி தொறுமே வாழ் இயல் பத்தினி மணவாளன். அசுர வீடுகள் நூறு பொடிப்பட உழவர் சாகரம் ஓடி ஒளித்திட அமரர் நாடு பொன் மாரி மிகுத்திட நினைவோன். திருவின் மாமரம் ஆர் பழனப்பதி அயிலு சோறு அவை ஆடு துறைப்பதி திசையில் நான்மறை தேடிய முற்குடி விதியாதி சிரமும் மாநிலம் வீழ்தரு மெய்ப்பதி பதுமநாயகன் வாழ் பதி நெய்ப்பதி திருவையாறுடன் ஏழு திருப்பதி பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம். முருகாச்சரணம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறையின் திருப்பாதங்களுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. அவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாச்சரணம்.